எவ்ரி மந்த் கருப்பு உளுந்தை வச்சு நம்ம ஹெல்த்துக்காக ஏதாவது ரெசிபி நான் பண்ணி சாப்பிடுவேன். இந்த மந்த் வந்து கருப்பு உளுந்து வச்சு கருப்பு உளுந்து ஃப்ளாக்ஸீட் லட்டு ரெடி பண்ணேன். இதுக்கு ரெண்டு கப்பு நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அரை கப்பு ஃப்ளாக்ஸீட், அரை கப் பம்கின் சீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கடாயில் சூடானதுக்கப்புறம் அதில் வந்து ரெண்டு கப் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்துட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு கருப்பு உளுந்து ஸ்மெல் வந்து நல்லா வரும் மணமாக. அப்போ நீங்கள் வந்து அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து அரை கப் வந்து ஆளி விதை ஃப்ளாக்ஸீட் அதையும் ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம் நம்ம பிளேட்டில். இப்போ வந்து அரை கப் வந்து பம்கின் சீட்ஸையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் நல்லா சூடுலாம் போகிற அளவுக்கு ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ரெண்டு முறை சேர்த்து அரைச்சேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை போட்டு அரைச்சி எடுத்தேன். நிறைய இருந்துச்சுன்னா ரெண்டு வாட்டி போட வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்பயும் நான் சொல்கிற மாதிரி லட்டு பிடிக்கிற அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பிடிச்சா லட்டு பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு வந்து இனிப்புக்காக வந்து நான் கருப்பட்டி சேர்த்தேன். கருப்பட்டி வந்து நம்ம போன்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருப்பட்டி நல்லா இடிச்சிட்டு இது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சியில் இந்த மாதிரி பவுடரை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கட்டியே இல்லாத அளவுக்கு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து ஒரு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு கால் கப்பு கொஞ்சம் அதிகமாக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு லட்டை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒன்று சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்புளுந்தோட பெனிஃபிட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் ஆகுது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.